கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெள்ளிக்கிழமை சிறப்பு ஜெபம். இந்த நாளிலும் கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருப்பதற்காய் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். புதிய மாதத்திலே புதிய வாக்குத்தத்த ஆசீர்வாதத்தோடு கடவுள் உங்களை வழிநடத்துவார் என்கின்ற நம்பிக்கையின் விசுவாசத்தோடு உங்களோடு கூட பேசுவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இன்னும் நான் வரும் காலம் சிறிது காலம் என்று உரைத்துக் கொண்டிருக்கிறார். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் கிரிகைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட சேர்ந்து வருகிறது என்று அவர் நம்மை எச்சரித்துக் கொண்டே இருக்கிறார். கீழ்ப்படிந்தவர்கள் கொஞ்சம், கீழ்ப்படியாதவர்கள் அதிகம். எனவே இந்த நாளிலும் சிலுவையில் உயர்த்தப்பட்டவரை நினைவாக இந்த வெள்ளிக்கிழமை ஜெபத்தை ஏறெடுப்பதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய பெரிய உந்துதலின்படி சிறைச்சாலை, சிறை கைதிகள் அவர்களை குறித்து பேசுவதற்காக கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எனவே சிறைச்சாலை குற்றம் செய்தவர்கள், கொலை செய்தவர்கள், கொள்ளை அடித்தவர்கள், கற்பழித்தவர்கள், வீடு புகுந்து திருடினவர்கள், இவர்கள் யாவருக்கும் சிறைச்சாலை எப்போதும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் எப்போது மனம் திரும்புவார்கள்? ஒருவேளை சிறை கைதிகளாக அங்கே அடங்கி முடங்கி கிடக்கிறார்கள். ஒருவேளை சாப்பாட்டிற்கு தவிக்கிறார்கள். பெற்றோர்கள் ஒரு புறத்திலே இருக்கிறார்கள், கணவன் சிறைச்சாலையிலே இருக்கிறான். பிள்ளைகள் ஒரு புறத்திலே இருக்கிறார்கள், கணவன் அப்பா சிறைச்சாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த கொடுமை? தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற வாக்கின்படி ஆண்டவரே, இவர்களுக்கு விடுதலை எப்போது? இவர்களுக்கு நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இவர்கள் செய்த தவறுகளை மீண்டும் செய்யாதபடி அவர்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் ஊடுருவி வேலை செய்ய வேண்டும். எனவே இவர்களுக்காக முழங்காலில் நின்று ஜெபிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. மனைவி தனிமையிலே வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகள் தெருவிலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். கேப்பாரற்று கிடக்கின்ற இவர்களுடைய கணவன் சிறைச்சாலையிலே கைதியாக கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கிறான். வாசல்களே திறவுங்கள் என்ற வாக்கின்படி ராஜா அதில் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று எங்களுடைய வாஞ்சையாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, சிறைச்சாலை என்பது ஒரு கொடூரமான காட்சி. அதோடு மாத்திரமல்ல, தூக்கு கயிறு எந்த நேரத்திலும் தொங்கிக் கொண்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். கொடிய தவறுகளை செய்தவர்களை தூக்கிலிடப்பட வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்தால் அவருடைய உயிருக்கு யார் உத்தரவாதம்? ஜெயில் வார்டனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், அந்த துறைக்காக ஜெபிக்கிறோம், அந்த அமைச்சருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் தவறுகள் இனி செய்யாதபடி எங்கள் மாநிலத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். குற்றம் செய்தவர்கள் ஆண்டவரே குற்றத்தை மறந்து உணர்ந்து இயேசுவை தங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய மன விருப்பமாயிருக்கிறது. ஆண்டவரே, நீர் நல்லவர் சுவாமி, நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் எதையும் செய்ய வல்லவராய் இருப்பதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஜெயிலில் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனையும் விடுதலையாக்குரிய காரியமாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர் விடுதலைக்காக காத்திருக்கிறோம். அவர் குடும்பமாய் இணைந்து அவர்கள் பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு மனமிறங்கி அந்த காரியத்தை ஜெயமாய் கொடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அவரை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட ஜெயிலில் இருக்கிற ஒவ்வொரு கைதியோடும் சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஜெயிலில் இருக்கிற அவருடைய மனைவிகள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய தகப்பன்மார், தாய், இவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். அல்லேலூயா, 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 Alleluia, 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 Amen.